வணக்கம். மரத்தை பற்றின ஒரு சின்ன பதிவு. எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு பெரிய மரம் வளர்த்துருக்குறாங்க. அது நல்லா உயரமாக இருக்கும். நல்லா இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். நல்ல ஒரு நிழலாக இருக்கும். குடை போல் இருக்கும் அந்த மரம். அவங்களுக்குலாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த மரத்தால் ஒரு உபயோகமாக இருக்கும். ஒரு கரண்ட் இல்லையா, வேர்க்குதா வந்து அவங்களுக்குள்ள கொஞ்சம் நேரம் நின்றுட்டு உட்காந்துட்டு போயிடுவோம். அந்த மரம் வந்து அவ்வளோ ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அந்த கொஞ்ச நாளில் என்ன ஆச்சுன்னா, அந்த மரத்து வீட்டுக்கு எத்தாப்புல ஒருத்தவங்க குடி வந்தாங்க. குடி வந்தது வந்து ஒரு வயசானவங்க, ஒரு 50-55 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் இருக்கும், ஒரு லேடி. அவங்க வந்து என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, தினமும் காலையில் வந்து ஒரு குச்சி ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டு ஒவ்வொரு இலையாக ஒவ்வொரு இலையாக அந்த காஞ்சி விழுகும் பாருங்கள், அந்த இலையை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தள்ளும். தள்ளிட்டேவும் தள்ளி முடிச்சுட்டு ஒரு பாட்டு ஒன்று பாடும். இந்த மரத்தால் ரொம்ப தொல்லையாக இருக்குது, குப்பை பூரா என் வீட்டுக்குள்ளே வருது, நான் வயசான காலத்தில் வந்து குப்பையை கொட்டி கொட்டி தள்ளிக்கிட்டே இருக்க முடியுமா, எனக்கு இதுதான் வேலையா, ஒழுங்காக மரத்தை வெட்டுங்க, ஒழுங்காக மரத்தை வெட்டுங்க, என் வீடே குப்பையில் மிதந்து கிடக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பாட ஆரம்பித்தோம். தினமும் இது பாடும். அப்போது நான் கூட நினப்பேன், போய் சத்தம் போடுவோன்னு, ஏம்மா மரம் இருக்கிறது நிழலுமா, நமக்கு நல்லதுமான்னு சொல்லி சொல்லுவோன்னு நினப்பேன். ஆனால் அது வந்து ஒரு விவாதம் பிடிச்ச ஒரு பாட்டியாக இருக்கும். அதுகிட்ட பேசணுன்னா அவ்வளோதான், காவு காவுன்னு கத்திரும். அதனால் நான் அமைதியாக விட்டுட்டேன். சரி நீ புலம்பிகிட்டே திரின்ட்டு விட்டாச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு. நான் ஒரு வெளியில் ஒரு ஊருக்கு போக வேண்டிய ஒரு வேலை இருந்துச்சு. 2 நாள் கழித்து தான் வந்தேன். 2 நாள் கழித்து வந்து பார்த்தா மரம் இருந்த இடமே தெரியல. அந்த மரத்தோட வீட்டுக்காரவங்க மரத்தை சுக்கு சுக்கா சுக்கு சுக்கா வெட்டி வேர் கூட இல்லாமல் தோண்டி எடுத்து தூக்கி போட்டு மரம் அங்கே இருந்துச்சான்னு கேட்கக்கூடிய கேள்வி எழுப்புற அளவுக்கு அங்கனக்குள்ளே வெட்டி தூக்கி போட்டாங்க. வந்து பார்த்தேன், எனக்கு ஒரே சாக்கு. அட கடவுளே, இந்த மரத்தால் எவ்வளோ நல்லதாக இருந்துச்சு, இப்படி போய் வெட்டிட்டாங்களேன்னு சொல்லி ஒரு ரொம்ப ஒரு வருத்தம். மரம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மரம் வளர்க்க எவ்வளோ நாள் ஆகும்? ஒரே நாளே வெட்டி தூக்கி போட்டாங்க. நம்ம சும்மாவே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே மரத்தை பூரா வெட்டி வெட்டி ரோடு காடு ரோடு ரோடுன்னு எப்படி எப்படியோ இருந்த அழகான இடங்களை பூரா ரோடு ரோடுன்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. அரசாங்கம் பண்ணுற வேலை அப்படி ஒரு வேலை போயிட்டுருக்கு. சரி, வீட்லேயாவது இருக்கிற ஒரு மரத்தோ 2 மரத்தையாவது நல்லபடியாக பார்க்கலாம்ல, அதுக்கு இப்படி ஒரு மோசமான பொம்பளைங்க இருந்து போகிறாங்க. வீட்டுக்கு சொந்தமாக வீடு வச்சுருக்கிறவங்க ஒரு 2 மரம் வளர்த்தா போதுங்க. நல்ல ஒரு பெரிய பெரிய மரம் ஒரு 2 மரம் வளர்த்தா போதும். ஏசி எதுக்கு நமக்கு சொல்லுங்கள்? ஏசிலாம் எதுக்கு? நம்ம வெளியில் வளர்க்குறத கவர்மெண்ட் வெட்டி விட்டு போயிடுது, அது தேவைக்கு அதை வெட்டி விட்டு போயிடுது. நம்மளாவது வீட்டில் இருக்கிறவங்களாவது ஒவ்வொரு 2 2 மரம் வளர்த்தா எவ்வளோ ஒரு உபயோகமாக இருக்கும். மரம் இல்லாமல் இந்த வெயில் காலத்துலலாம் முன்னெல்லாம் வந்து வெயில் அந்தளவுக்குலாம் எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதாக எனக்கு தெரியலைங்க. இப்போல்லாம் ஒரு சமீப காலமாக ஒரு 6-7 வருஷமாக பார்த்தீங்கன்னா இருக்கவே முடியலங்க. ஒரு 2 மாதம் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எங்கே ஓடுவோம், எங்கே ஒளிவோம், என்ன பண்ணுவோம், ஏது பண்ணுவோம்னு தெரியாமல். அதுலேயும் நம்ம வந்து ஒரு ஏசியை போட்டு உள்ளே படுக்கிற அளவுக்கு நமக்கு வசதி வாய்ப்பும் கிடையாது. சும்மா ஃபேனுக்கிட்டே மண்டை கொண்டு கொடுத்துட்டே உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது. எந்த வேலையும் பார்க்க முடியல. அப்படி வெயில் தாக்கல் ரொம்ப கொடுமையாக இருக்குது. அதனால் மரம் வந்து ஒரு முக்கியமான பங்கு நம்மளுக்கு, சரிங்களா? அது ஒரு குடை போல் நமக்கு, நம்மளை காக்கும். அது வெயிலேருந்து நம்மளை காக்கும். வெக்கையப்புறம் அது வாங்கிக்கிட்டு அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிழல் கொடுக்கும். அதனால் வீட்டுக்கு வீட்டுக்கு தயவுசெய்து ஒரு ரெண்டு ரெண்டு மரத்தை மட்டும் வீட்டுக்கு வளர்த்துருங்க. அதை வந்து அரசாங்கம் வந்து ஒன்றும் பிடுங்க முடியாது. நம்ம வளர்த்துட்டோம்னா வீட்டுக்கு ரெண்டு மரம் இருந்தால் போதுங்க, ஒரு குளுமை வந்துடும் நம்ம அதுக்கு. ஏசி கீசிலாம் நமக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த மரத்தை பற்றின சிந்தனை எல்லாருக்குமே இருக்கணும். மரம் கண்டிப்பாக வேணும், மரம் நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும், உபயோகமாக இருக்கும். குப்பை இருந்தால் அது மக்கி அதை கூட்டி அள்ளி போட்டால் அது ஒரு உரம் மாதிரி இருக்கும். இந்த ஒரு சின்ன சின்ன ஒரு சோம்பேறித்தனத்தால் நம்ம பெரிய பெரிய விஷயங்களை வந்து இழந்துடுறோங்க. சின்ன சோம்பேறி, ஐயா ஐயா இது என்ன இப்படி, இது எப்படி பார்க்குறது, இது எப்படி பார்க்குற ஒரு சின்ன விஷயத்தினால ஒரு பெரிய விஷயங்களை நம்ம இழந்து போயிட்டோம். இப்போ வெட்ட வெளியாக இருக்கும், சரிங்களா? தயவுசெய்து சொந்த வீடு வச்சுருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, மரங்களை கண்டிஷனாக வளங்க. ரெண்டு மரத்தை கண்டிப்பாக வளங்க. நம்ம பூமி வந்து கொஞ்சம் குளுமை அடைய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா?